அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புதிதாக கட்டடம் கட்டுறோம். அந்த வீட்டுக்கு காங்கிரீட் போடணும். காங்கிரீட் போடுறதுக்கு கம்பி எந்த அளவுக்கு உறுதியான முறையில் நம்ம தேர்வு செய்வோம். அடுத்து கலவை, சிமெண்ட் கலவையும் அந்த ஜல்லி கலக்களும் ஒன்றாக சேர்ந்து அந்த காங்கிரீட்டு போடக்கூடிய நேரம் வரை அங்கே கூடவே இருந்து கண்காணித்து பதினைந்து நாட்கள் காய வச்சு உறுதியான ஒரு இடத்துக்கு அதை கொண்டு வருவோம். ஏன்னா கட்டடத்துக்கு மிக வலுவாக இருக்கணும்னா காங்கிரீட் முக்கியம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு பின்னால் அங்கே காங்கிரீட்டையும் தொலைத்து கொண்டு ஒரு வித்து உயிர்ப்பித்து மேலே வரும் பாருங்க. என்றோ போடப்பட்ட ஒரு பறவையினுடைய எச்சத்தின் மூலமாக அந்த வித்து உள்ள உயிர் பெற்று ஒரு குறிப்பிட்ட அந்த வலுவான காங்கிரீட்டையும் தாண்டி உயிர் பெற்று வெளிவரும் பாருங்க. அந்த மாதிரி தான் நம்ம சொல்லக்கூடிய ஒரு சொல் அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில், மார்க்கம் சம்பந்தப்பட்ட அந்த சொல்லாக இருக்கும் பட்சத்தில் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு மத்தியில் சொல்லிக்கொண்டே இருக்கணும். கேட்குறான் கேட்கல, ஆனால் இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் நிச்சயமாக அது உயிர் பெற்று எவ்வளோ கடினமுள்ள உள்ளமாக இருந்தாலும் அந்த சொல் உயிர் பெற்று அவருடைய நேர் வழிக்கு வழிகாட்டுறதுக்கு உந்துதலாக அமையும் என்பது சஹாபாக்களுடைய வரலாறுகளிலிருந்து ஏராளமான வரலாறுகளை நம்ம பார்க்குறோம். அப்படி பார்த்தோம் சொன்னால் உமர் அலி அல்லாஹு உமர் அலி அல்லாஹு தாலானு அவர்களை பற்றி சொல்கிறதாக இருந்தால் ரொம்ப கோபக்காரர். அவங்கள்ட்ட போய் மு அதிகமாக காலத்தில் அவர்கள் முன்னால் போய் நின்று பேசுறதுக்கு கூட பயப்படக்கூடிய மக்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர்னுடைய காதுக்கும் செல்லக்கூடிய அளவுக்கு அந்த ஏகத்துவ பிரச்சாரத்தினுடைய வார்த்தைகளை விரிவுபடுத்தினாங்க. அவர் நம் நம்மின் மூலமாக அவரும் ஹிதாயத்தை பெற்றணும் அப்படிங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தீராத ஒரு ஆசை. அவர்கள் மூலமாக வா மார்க்கம் வலுப்பெறும் என்ற அதீத நம்பிக்கையும் கூட. இறுதியாக அவர்களுடைய குடும்பத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அவர்களுடைய உடன் பிறந்த சகோதரர் வீட்டில் குர்ஆன் ஓதக்கூடிய அந்த நிலையை பார்க்குறாங்க. வார்த்தை இன்னனி அனல்லா லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுனி அப்படிங்கிற அந்த குர்ஆனுடைய அந்த ஒற்றை வார்த்தை கடினமான அந்த உள்ளத்தை பிழித்தெழுந்து இஸ்லாத்தை உயிரோட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு வைத்தது. இன்றும் சஹாபாக்களுடைய ஆட்சி அதிகாரங்களில் அதிகமாக பேசக்கூடிய ஒரு நபர் யார் என்று சொன்னால் உமர் அலி அல்லாஹு தாலானு தான். நல்ல சொல் நல்ல விதை.